குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் சித்தர்கள் வாழ்க்கையின் ஆழமான ரகசியங்களை, சுவாசம், மௌனம் மற்றும் தெய்வீக ஒளியின் ஞானத்தை பாதுகாத்து வருகின்றனர். அகத்தியர் முதல் திருமூலர் வரை உணர்ந்த எஜமானர்களின் இந்த பரம்பரை இன்றும் தேடுபவர்களை வழிநடத்துகிறது. ஒரு உயிருள்ள ஒளி இந்த நித்திய சுவாசத்தை தொடர்கிறது. இந்த காலத்தால் அழியாத மரபில் என் குரு Salem Siddhar G. Krishnan பிரகாசிக்கிறார். தமிழ்நாட்டின் தர்மபுரிக்கு அருகிலுள்ள கோட்டப்புளியனூர் என்ற சிறிய கிராமத்தில் பிறந்தார். அவர் எளிமையில் வளர்ந்தார். ஆனால் ஒரு தேடுபவரின் நெருப்பை தனக்குள் சுமந்து சென்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு ஆம் ஆண்டு கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் பாறை நினைவிடத்தில் சுவாமி விவேகானந்தரின் தெய்வீக தரிசனம் அவரது வாழ்க்கையை மாற்றியது. விவேகானந்தரின் ராஜயோகத்தால் ஈர்க்கப்பட்டு அவர் ராஜயோகம் மற்றும் வாசி யோகம் பன்னிரண்டு ஆண்டுகளாக நனவான சுவாசத்தின் பண்டைய சித்த பயிற்சியில் தன்னை மூழ்கடித்துக் கொண்டார். கடவுள் நம்பிக்கையில்லாத பயணமாக தொடங்கியது. அது உள்ளே இருக்கும் தெய்வீக ஒளியை கண்டுபிடிப்பதாக மாறியது. பல ஆண்டுகளாக மக்கள் அவரை மொரப்பூர் சித்தர், சேலம் சித்தர் மற்றும் கிருஷ்ணன் சுவாமி என்று அறியத் தொடங்கினர். அவரது யோக பாதையை கண்டவர்கள் பயபக்தியுடன் வழங்கிய பெயர்கள் ஞான பாதையில் நடக்கும் ஒரு அடக்கமான குரு. அவரது பயணம் அவரை சிறந்த ஆசிரியர்களிடம் ராசாவதி சேலம் வடிவேல் பிள்ளை, ஞான யோக ஆச்சாரியார் மற்றும் சித்த மரபின் ஆழமான மர்மங்களுக்குள் வழி நடத்திய மற்றவர்களிடம் அழைத்துச் சென்றது. இந்த குருமார்களால் வழி நடத்தப்பட்டு அவர் யோகா, சித்த மருத்துவம், ஜோதிடம் மற்றும் மந்திரம் பற்றிய தனது அறிவை ஆழப்படுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு ஸ்ரீலஸ்ரீ வெள்ளையானந்த சுவாமிகளின் ஆசீர்வாதத்தின் கீழ் சித்தர்களின் பண்டைய மூச்சு வாசி யோகத்தின் ரகசியம் அவருக்குள் விழித்தெழுந்தது. முப்பத்தாறு ஆண்டுகளுக்கும் மேலாக அவர் சித்த பாதையில் நடந்து உள்நாத ஒளியை அனுபவித்து வருகிறார். சுவாசத்தின் விழிப்புணர்வு மற்றும் நித்திய ஒளியின் தரிசனம் இந்த பயணத்தின் மூலம் உண்மையான கோயில் உள்ளே இருப்பதை உணர்ந்தார். அவரது சுவாசத்தின் அமைதியில் பிரபஞ்சம் தன்னை ஒளியாக வெளிப்படுத்தியது.
தெய்வீகம் வெளியே இல்லை, உள்ளே இருப்பதை கண்டார். ஆழ்ந்த மௌனத்தில் அவர் அண்ட ஒலியை கேட்டார். பிரபஞ்சத்தின் நித்திய அதிர்வு. ஒவ்வொரு உயிரினத்திலும் உள்ள தெய்வீக ஒளியை உணர்ந்தார். சாதி, மதம் அல்லது சமூக அந்தஸ்துக்கு அப்பால் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த உள் ஒளியை அனுபவிக்க உரிமை உண்டு. சுவாசம் உடலுக்கும் ஆன்மாவிற்கும் இடையிலான பாலம். மௌனம்தான் உண்மையான ஆசிரியர். இயற்கையுடனும் ஐந்து கூறுகளுடனும் இணக்கமாக வாழ்வது என்பது தெய்வீகத்துடன் இணக்கமாக வாழ்வதாகும். VaSiMaiyam மூலம் நான் பணிவுடன் எனது குருவை உலகிற்கு அறிமுகப்படுத்துகிறேன். Salem Siddhar G. Krishnan, சித்த ஞானத்தின் உயிருள்ள சுடர். ஒரு காலத்தில் வாழ்க்கையின் மர்மங்களை கேள்வி கேட்ட ஒரு தேடுபவரிடமிருந்து அவற்றை வெளிப்படுத்திய ஒரு குரு வரை, இது அவரது கதையின் முடிவு அல்ல. இது உங்களுடைய ஆரம்பம். நீங்கள் சுவாசிக்க தேர்வு செய்தால் விழித்தெழுங்கள். இந்த மூச்சு மற்றும் அமைதி பயணத்தில் எங்களுடன் சேருங்கள்.